மனுஷ், திமுகவிற்கு அக்னி பரீட்சை அப்படிங்கிறாரு. அக்னி ரொம்ப ரைமிங்கா டைமிங்கா வேற வருது.
<laughs> சொல்லுங்க. அதான் கேள்வியா?
அதான் கேள்வி.
<laughs> அதாவது அக்னீஸ்வரன் அவர்கள் அனைவருக்கும் முதலில் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அக்னீஸ்வரன் அவர்கள் நான் தொடர்ந்து நிறைய படங்களில் நடிக்க வேண்டும் என்று இந்த நன்னாளில் ஒரு வாழ்த்துச் செய்தியை தெரிவித்தார். பத்து தலை படத்திற்கு பிறகு நானும் போதுமான பட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறேன். அவருடைய வாழ்த்தை ஏற்று இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் எனக்கு போதிய பட வாய்ப்புகளை அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இன்னொரு விஷயம், வன்னியரசு கொடுத்த சேகுவரா புத்தகத்தை அக்னீஸ்வரன் ஒழுங்காக படித்து இந்த மூழ்கிக் கொண்டிருக்கக்கூடிய கப்பலான அதிமுகவிற்கு சப்பை கட்டு கட்டாமல் அவர் ஒரு புரட்சியாளராக மாற வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக இங்கே பேசுகிற போது எதிர்கட்சிகள் இந்த ஈரோடு தேர்தலில் ஏன் புறக்கணிக்கிறார்கள் என்பதற்கு பல விதமான நகைச்சுவை கருத்துக்களை நண்பர் அக்னீஸ்வரன் அவர்கள் கூறினார். நாம் அது சிரித்து மகிழத்தக்கதாக இந்த பொங்கல் திருநாளில் இருந்தது. என்னன்னா, ஆட்சி மாற்றம் வர்ற தேர்தலில் மட்டும்தான் நீங்க போட்டியிடுவீங்களா? அப்படி பார்த்தா உள்ளூராட்சி தேர்தல் வந்தா உள்ளூராட்சி தேர்தலில் நீங்க போட்டியிடக்கூடாது. ஏன்னா உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் வரப்போறது இல்லை. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் வந்தா அதனால தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் வராது. அப்ப எதுக்கு நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டீங்க? இதெல்லாம் ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டுல வராத தேர்தல்கள் தானே. அப்போ ஏதாவது ஒண்ணு பேசுனா லாஜிக்கா பேசணும், சிரிப்புக்காக பேசணுங்கிறதுக்காக என்ன வேணா பேசக்கூடாது. அடிப்படையில வந்து என்ன நான் கேட்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னா,
உள்ளாட்சி தேர்தலை நீங்க நடத்த மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னாரே.
இல்ல நாங்க நடத்துறப்போ நாங்க அது வந்து அதற்கான ஏற்கனவே அந்த பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் அது சம்பந்தமான வழக்கு இருக்கிறது. தொகுதி மறுவரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் தேர்தல்களை நடத்துவதில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. உள்ளாட்சி தேர்தல்களை நடத்தாமலேயே பத்து வருடம் ஆட்சியில் இருந்த எம்ஜிஆர் அவர்களுடைய கட்சியில் இருந்து கொண்டு அக்னீஸ்வரன் அவர்கள் இதையெல்லாம் பேசுவதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல என்ன பிரச்சனை என்று கேட்டால், ஒரு தேர்தலை ஒரு கட்சி எதிர்கொள்கிற போது அவர்கள் ஒரு கட்சி தேர்தலில் போட்டியிடலாம், போட்டியிடாமல் இருக்கலாம். அது அவர்களுடைய சொந்த நிலைப்பாடு. ஆனால் அதற்கான காரணங்கள் என்ன? இன்றைக்கு இந்த அரசின் மீது பல குற்றச்சாட்டுகளை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அந்த குற்றச்சாட்டுகள் வந்து மக்களிடம் அது எடுபடுகிறது என்று சொன்னால் மக்களிடம் சென்று அந்த குற்றச்சாட்டுகளை முன்வையுங்கள். அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்து மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள் என்று நிரூபித்து காட்டுங்கள். அப்படி என்றால் உங்களுடைய பொய் பிரச்சாரங்களை மக்கள் எந்த அளவுக்கு நம்புகிறார்கள், எந்த அளவுக்கு நம்பவில்லை என்பது அம்பலமாகிவிடும். ஆனால் மாறாக இதிலிருந்து யாரால
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் இலக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க அதை பண்ணுவோம் அப்படின்றாங்க.
அப்ப நீங்க இப்ப முன்னெடுக்கிற பிரச்சாரத்தை எல்லாம் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல்ல பண்ண வேண்டியது தானே. இப்ப அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த விவகாரத்தில் தன்னைத்தானே சாட்டையில் அடிச்சுக்கிறாரு. ஆனா வந்து மதுரையில பாஜக இது பிரமுகர் வந்துட்டு அந்த POSCO வழக்குல கைதா இருக்காரு இல்லையா, எம் எஸ் ஷா விவகாரத்துல என்ன வந்துட்டு ஏன் அவர் தன்னை சவுக்கால் அடிச்சுக்கல? அது குஷ்பு வந்து பாஜக சேர்ந்த குஷ்பு வந்து கண்ணகியா மாதிரி நீதி கேட்டு போனாங்க. இந்த பாஜக பிரமுகரோட விவகாரத்துல அவங்க ஏன் நீதி கேட்டு போகல? என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? சரி, இந்த பிரச்சனைகள்லாம் பத்தி ஓபிஎஸ் ஏதாவது வாயை திறக்கிறாருன்னா அதை பத்தி அவருக்கு எந்த கவலையும் கிடையாது. அவங்களுடைய வட்ட செயலாளரே இன்னைக்கு பாலியல் வழக்குல கைதாயிருக்காரு. அதை பாஜக கண்டிச்சுச்சா? ஒண்ணுமே கண்டிக்கலையே. அப்ப சட்ட ஒழுங்கும் சம்பந்தமாக, பெண்களின் பாதுகாப்பு சம்பந்தமாக இவர்கள் போடுகிற வேஷம் எவ்வளவு போலி நாடகம் என்பது உடனடியாக அம்பலமாகி இருக்கிறது. இவர்களுடைய பொய் பிரச்சாரங்களை எப்படி மக்கள் நம்புவார்கள்? நீங்க ஒரே மாதிரி பிரச்சனை ரெண்டு மூணு இடத்துல நடந்ததுன்னு சொன்னா ஒண்ணுக்கு சைலண்டா இருக்கீங்க, இன்னொன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது அரசுதான் அதுக்கு பொறுப்புங்கிற மாதிரி எடுத்துட்டு போறீங்க. அப்போ உங்களுடைய யோகிதை என்பது என்ன?
ஒரு ஒரு பக்கம் இந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே தான் இருக்கு. நீங்க வந்து தேர்தல் அஜெண்டாவில் மட்டுமே திமுக வேலை செய்கிறது அப்படிங்கிறதையும் திமுக கூட்டணியும் சேர்ந்து வேலை செய்கிறது அப்படின்னு அக்னி சொல்றார்.
இப்ப இப்ப உதா இல்ல இப்ப உதாரண
பிரச்சனைகள் தீரல, வரி உயர்த்தி வச்சிருக்கிறீங்க, எல்லா கட்டணங்களும் உயர்ந்திருக்குது அப்படிங்கிறாரு.
இல்ல அதாவது இல்ல நான் ஒரு விஷயம் என்ன கேட்கிறேன்னா, வரி உயர்வுங்கிறது ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் உயர்த்தப்படவில்லை. அதுல மின்சார கட்டணமா இருக்கலாம், வீட்டு வரியா இருக்கலாம், அதுல பல ஸ்லாப் இருக்கு. அதுல குறைந்த வருவாயுடைய பெரும்பான்மை மக்களுக்கு பெரிய வரிச்சுமை எதுவும் விதிக்கப்படவில்லை என்பதை நூறு முறை ஆதாரபூர்வமாக முன்வைத்து விட்டோம். இது இவர்கள் முன்னெடுக்கிற இன்னொரு பொய் பிரச்சாரம். நான் என்ன கேட்கிறேன்னா, தேர்தல் அரசியலுக்காக மட்டும்தான் இதை பண்ணோம்னா அவங்க வெளிப்படையா சொல்லட்டும். காலை உணவு திட்டம், குழந்தைகளுக்கு கொடுக்கிற காலை உணவு திட்டம் தேர்தல் அரசியலுக்காக செய்யப்படுகிற ஒன்றா? அப்படின்னா எம்ஜிஆர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் அது தேர்தல் அரசியலுக்காகத்தான் நீங்க பண்ணீங்களா? அதை ஒத்துக்க சொல்லுங்க. இன்னொரு அடிப்படையான ஒரு கேள்வி என்னன்னா, இன்னைக்கு மாணவிகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா புதுமை பெண் திட்டத்துல கொடுக்கிறோம். அது இப்ப மாணவர்களுக்கும் அரசு கல்லூரி மாணவர்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. பெண்களுக்கான இலவச பேருந்து, அதனால அடித்தட்டு அடித்தட்டு மக்கள், அந்த பெண்கள் எவ்வளவு பேர் வந்து இன்னைக்கு பயனடைந்திருக்கிறார்கள். அப்படி பாத்தீங்கன்னா அது வந்து வெறும் தேர்தலுக்கான ஒரு திட்டமா? நீங்க ஒன்னொன்னா எடுத்துங்க. நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கான மாணவர்கள் தொழில் பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க. இது தேர்தலுக்கான திட்டமா? நான் ஒவ்வொன்றாக பேச தயாராக இருக்கிறேன். அப்படி என்றால் நீங்கள் தேர்தலை மட்டுமே வைத்து செயல்படக்கூடியவர்கள் அதிமுகவும் பாஜகவும். நாங்கள் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டுடைய முன்னேற்றம், அனைவருக்குமான வளர்ச்சி என்ற அடிப்படையில் முன்னே திட்டங்களை முன்னெடுத்து வருவதால் தான் தொடர் வெற்றிகளை திராவிட முன்னேற்ற கழகம் பெறுகிறது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு அதிருப்தி இருக்கு அதிருப்தி இருக்குன்னு டிவியில உட்காந்து பேசுறீங்களே, அந்த அதிருப்தியை ஓட்டா கன்வெர்ட் பண்ணி காட்டுங்க, ஒரு எக்ஸாம்பிள் காட்டுங்க.
சரி, ஈரோடு கிழக்குல அது பண்ணல அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிருப்தியே இல்லை அப்படின்னு ஆயிடாது இல்லையா?
அட்லீஸ்ட் உங்க வா
இந்த எதிர்கட்சிகள் அன்னைக்கு ஒரு வியூகம், பாலச்சந்திரன் சார் அதை சுட்டி காண்பித்தார், ஒரு வியூகம் வளர்ப்பாங்க, ஒட்டுமொத்த ஒரு பிரச்சனைய அஜெண்டாவா மாத்துவாங்க, அதை எப்படி எதிர்கொள்வீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல நான் இல்ல இல்ல அதாவது இது வந்து பாலச்சந்திரன் அவர்களுடைய அந்த ஒரு விமர்சனம் என்பது மிக முக்கியமான ஒன்று. விமர்சனம் அல்ல, ஒரு பார்வை என்பது மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் இந்தியாவில் இது பாஜகவை பொறுத்த முறை மட்டில் பல முறை நடந்திருக்கிறது. அதாவது வந்து எப்படி புல்வாமா தாக்குதல்ங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவங்க வந்து ஒரு பெரிய தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. ஒரிசா தேர்தலில் ஒரு ஒரு உதாரணமா அவர் காட்டினாரு. ஆனால் தமிழ்நாட்டினுடைய களமும் வட இந்தியாவினுடைய களமும் ஒன்றல்ல. ஒரு மிகப்பெரிய வெற்றியை பாஜக இது போன்ற பொய் பிரச்சாரத்தின் போது பிற மாநிலங்களில் பெற்ற போது கூட தமிழ்நாட்டில் அவர்கள் படுதோல்வியைத்தான் சந்தித்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அவரே சொன்னது போல, பாலச்சந்திரன் அவர்களே சொன்னது போல, இந்த திட்டங்கள் எல்லாமே மக்களிடம் அடியாளம் வரைக்கும் கொண்டு சென்று சேர்த்திருக்கிறோம். இன்னொன்றையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். கடந்த காலத்தில் டூ ஜி போன்ற விஷயங்கள் இதிலெல்லாம் எங்களுக்கு எதிரான ஒட்டுமொத்தமான பிரச்சாரம் ஒரே நேரத்தில் ஒரு தாக்குதல் கூட நடத்தப்பட்டது, அந்த பொய் பிரச்சாரங்கள். இன்றைக்கு நாங்கள் இவர்கள் முன்வைக்கிற எல்லா பொய் பிரச்சாரங்களையும் உடனுக்குடன் மக்களிடம் அம்பலப்படுத்துகிறோம். எங்களுடைய I T wing உட்பட அனைத்து அணிகளும் மக்களிடம் தொடர்ந்து சென்று உரையாடுகிறோம். இந்த அரசு என்ன செய்திருக்கிறது, ஒவ்வொரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதையெல்லாம் மக்களிடம் தொடர்ந்து விளக்கி கொண்டிருக்கிறோம்.
ஏதோ ஒரு இடத்துல மனுஷ், எனக்கு அந்த இடத்துல தான் ஏதோ ஒரு இடத்துல அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தையே எடுத்துக்கோமே, அதே தருணத்துல பல இடங்கள்ல இந்தியா முழுவதும் சரி, தமிழ்நாடே நான் எடுத்துக்கிறேன், தமிழ்நாட்டுல பல பெண்களுக்கு அதே நேரத்துல பாதிப்பு ஏற்பட்டு இருக்கும்.
அப்படிப்பட்ட நிலையில் கொள்கை சார் சொல்லுங்க. ம்.
ஆனா டோக்கனிசமா அந்த ஒரு பிரச்சனை ஒரு சம்பவம் தான் பெரிய அளவுல இங்க பேசு பொருளா மாறுச்சு. ஆனா அதுக்கு ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு அரசு. அப்படி உங்களுக்கு ஒரு அஜெண்டா செட் பண்ணி உங்களை திரும்ப ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வைக்கிற ஒரு முயற்சியை ஒரு ஆயுதமாக எடுத்தால் எப்படி நீங்கள் எதிர்கொள்வீர்கள்? அந்த புள்ளியை தான் பாலச்சந்திரன் சார் வந்து ஒடிசாவோட ஒப்பிட்டு சொன்னார்.
நான் ஒரு சுகிதா, இது ஒரு நல்ல கேள்வி இது.
அது உங்களுக்கு சவாலா இருக்கும்னு சொன்னார். அது
இல்ல இல்ல அதாவது அரசிற்கு எல்லாமே சவால் தான். எங்கள் மீது ஏற்படுகிற கேள்விகளுக்கு நாங்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். அதாவது தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லது சாத்தான்குளம் சம்பவத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கொண்டது போல இந்த அரசு எதிர்கொள்கிறதா? இந்த அரசு சட்டப்படியான நடவடிக்கைகளை தயக்கமின்றி எடுக்கிறதா இல்லையா? இதுதான் எதிர்கொள்ளுதல். எதிர்கொள்ளுதல் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பது அதுதான். அப்படி பார்க்கிற போது நாங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இந்தியா முழுக்க நீங்களே குற்றங்கள் நடக்கிறது என்று சொல்கிறீர்கள். அதாவது நாங்கள் எந்த குற்றத்தையும் நியாயப்படுத்த மாட்டோம். ஆனால் அரசு தன்னுடைய கடமையிலிருந்து பொறுப்பிலிருந்து தவறுகிறதா இல்லையா என்பதைத்தான் மக்கள் பார்ப்பார்கள். எதிர்கட்சிகள் என்றால் கேள்விகள் கேட்பார்கள். ஆனால் அந்த கேள்வியில் நாணயம் இருக்கிறதா? ஒரு அரசு நடவடிக்கை எடுத்த பிறகும் கூட அந்த நடவடிக்கையை வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒத்துக்க மாட்டோம். இப்ப நீங்க நிறைய விஷயங்கள் சென்னையில நடந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையை எடுத்துக்கங்க. அதுல வந்து எவ்வளவு பெரிய பொய் பிரச்சாரங்களை வந்து எங்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விட்டாங்க. ஆனா குற்றவாளிகள் வந்து பல பேர் கைது செய்யப்பட்டாங்க. அந்த நெட்வொர்க்ல இருந்த எல்லாரும் கைது செய்யப்பட்டாங்க. அவ்வளவு விரைவாக இந்த அரசு நடவடிக்கை எடுத்தது. உடனே அந்த பிரச்சாரத்தை மறந்துட்டு அடுத்த பிரச்சனைக்கு போயிட்டாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால், நாங்கள் மக்களுடைய உணர்வுகளின்படி செயல்படாமல் இருந்தால் மக்கள் எங்களுக்கு எதிராக இருப்பார்கள். ஆனால் இவர்களுடைய பொய் பிரச்சாரத்தை மட்டும் வைத்துக் கொண்டு எப்படி மக்கள் எங்களுக்கு எதிராக இருப்பார்கள்? நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். சட்டம் ஒழுங்கு சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீவிரமான நடவடிக்கையை இந்த அரசு எடுக்கிறது. இன்னொரு புறம் பார்த்தீர்கள் என்றால் இடையறாத வளர்ச்சி திட்டங்களையும் மக்கள் நலத்திட்டங்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். இது எல்லாமே எங்களுக்கு தொடர் வெற்றிகளை தருவது மட்டுமல்ல, இந்த கடந்த
நீ நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி விட்டார்கள் விட்டீர்களா அப்படின்னு கேட்பாங்க. எல்லாருக்கும் திட்டங்கள் போய் சேர்ந்ததான்னு கேட்பாங்க மக்கள் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா?
நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் உடனடியான வாக்குறுதிகள் பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. நீண்ட நீண்ட கால நோக்கிலான வாக்குறுதிகள் அதற்கான ப்ராசஸ்ல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஐந்தாண்டு காலத்தில் எண்பது சதவீதத்திற்கு மேலான வாக்குறுதிகள் நடைமுறைக்கு வந்துவிட்டன. அப்படி இருக்கிற போது நடைமுறை அது மட்டுமல்ல, நாங்கள் தெரிவிக்காத பல விஷயங்களையும் கூட நாங்கள் மக்களிடம் செயல்படுத்தி இருக்கிறோம். நாங்கள் வாக்குறுதியாக கொடுக்காத பல நலத்திட்டங்களையும் கூட நாங்கள் செயல்படுத்தி இருக்கிறோம். இதை எந்த சூழ்நிலையில் செயல்படுத்தி இருக்கிறோம் என்பதையும் நீங்கள் பார்க்க வேண்டும். தொடர்ந்து மாநில அரசை நிதி ஒதுக்கீட்டில் மிகப்பெரிய வஞ்சகத்தை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய சுமையை தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து முதலமைச்சர் இதற்காக போராடுகிறார், குரல் குரல் கொடுக்கிறார். ஆனால் அதை பற்றி அவர்கள் இந்த அரசை எப்படியாவது பட்டினி போட்டு கொன்று விடலாம் என்று ஒன்றிய அரசு நினைக்கிறது. ஆனால் அனைத்து சுமைகளையும் தாங்கிக் கொண்டு
அதுதான் அக்னீஸ்வரன் சொன்னாரு, ஈரோடு கிழக்குல ஜிஎஸ்டி வராது, ஆஹ் இத மற்ற மத்திய அரசிடமிருந்து கேட்க வேண்டிய எதுவும் வராது, அதனால அதை சொல்லி நீங்க வந்து வாக்கு கேட்டால் எப்படி மக்கள் அளிப்பார்கள்னு கேட்டாரே.
இல்ல இவ எடப்பாடி என்னங்க கே இல்ல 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 நான் நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு தேர்தலில் ஒரு க அவங்க இல்ல இல்ல ஒரு தேர்தல்ல ஒரு கட்சிக்கு வந்து அதிமுகவுக்கு ஒரு அஜெண்டா இருக்கலாம்.
பாலச்சந்திரன் சார் நேரம் தரேன். ம் ம்
நாங்கள் பலவற்றை கொண்டு போவோம். ஒரு புறம் எங்களுடைய நலத்திட்டங்களை கொண்டு போவோம். இன்னொரு புறம் வந்து எவ்வாறு ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அனைவருக்குமான வளர்ச்சியை எப்படி சாத்தியப்படுத்திருக்கிறது என்பதை கொண்டு போவோம். அதே நேரத்தில் எங்களுக்கு இருக்கக்கூடிய சில தடைகள், அதற்கு யார் காரணமாக இருக்கிறார்கள், அதற்கு யாரெல்லாம் உடந்தையாக இருக்கிறார்கள் என்பதையும் மக்களிடம் எடுத்துச் செல்வோம். இன்றைக்கு இன்றைக்கு வந்து பெரியாருடைய விவகாரத்தில் இன்றைக்கு எச் ராஜாவும் சீமான் போன்றவர்களும் ஒரு புள்ளியில் வந்து நின்றிருக்கிறார்கள். திமுக அதற்கு எதிரணியில் இருக்கிறது. முழுக்க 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 வகுப்புவாத அரசியலுக்கு எதிராக, முழுக்க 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 ஒரு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய உணர்வுகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய அனைத்து சக்திகளையும் துடைத்தெறியக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் வரப்போகிற இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் இருக்க போகிறது. அப்படி பார்க்கிற போது எடப்பாடி ஆடுகிற நாடகங்களாக இருக்கட்டும், பாஜக ஆடுகிற நாடகங்களாக இருக்கட்டும், அவை அனைத்துமே அதனுடைய இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டன. எல்லாருடைய முகமுடிகளும் கிழிந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நாட்கள் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றன.
எப்படி சொல்றீங்க? மக்க மக்கள் வந்து பத்தாண்டுகளுக்கு பிறகு நீங்க ஆட்சிக்கு வரும் பொழுது இருந்த சூழல் வேறு. இப்ப இருநூறுக்கு மேல நீங்க ஆளுங்கட்சியா இருந்து ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கும் எதிர்கட்சியா இருந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப இருநூறுக்கு மேல இருநூறு இலக்கு அப்படின்னு நீங்க வைக்கிற டார்கெட்டை எப்படி அடைவீங்க? எப்படி எதிர்கட்சிகளே இல்லாம போயிடுவாங்கன்னு சொல்றீங்க? அதீத ஒரு விமர்சனம் இல்லையா?
இல்ல நான் இல்ல இல்ல இந்த இடத்தில் தான் நான் இந்த கொள்கை சார்ந்த அரசியல் என்ற இடத்திற்கு வருகிறேன். தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய உணர்வுகளோடு விளையாடுகிறவர்கள், தமிழ்நாட்டினுடைய உணர்வுகளை கொச்சைப்படுத்துகிறவர்கள், தமிழ் தமிழ் அடையாளம், ஒரு கவர்னர் அமர்ந்து கொண்டு முழுக்க முழுக்க தமிழ் தாய் வாழ்த்திலிருந்து தொடங்கி தமிழினுடைய அத்தனை விஷயங்களையும் அவமதிக்கிறார். அவருக்கு எதிராக ஸ்ட்ராங்கா ஒரு வாய்ஸை வந்துட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியினால கொடுக்க முடியல. இன்னொரு புறம் மாநிலத்திற்கு தர வேண்டிய நிதியை தராமல் அவர்கள் ஒரு புறம் மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிரான ஒரு ஸ்ட்ராங் வாய்ஸ் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக எழுப்பியிருக்கா? ஆனா அதற்கு பதிலாக இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், சில சின்ன ஆங்காங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு இந்த மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்தமான பிரச்சனைகள் தொடர்பாக இந்த மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த நலன்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு எதிராக வாயை திறக்காமல் பெரியாரை இழிவுபடுத்துகிறவர்களை ஒருபுறம் மௌனமாக அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒன்றிய அரசிடம் அவ்வளவு பவ்யமாக கைகட்டி நடந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் மக்கள் எப்படி ஏற்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? நாங்கள் இந்த அத்தனை பிரச்சனைகளுக்காகவும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் தான் சொல்கிறேன், எதிர்க்கட்சி என்ற தகுதியை எதிர்க்கட்சி என்ற தகுதியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இழந்து விட்டன என்பதுதான் என்னுடைய கருத்து.
பேசுவோம்.